அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விசுவாசத்தின் கிளை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை குறித்து அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரைக்குள் இருக்கும் கன்னி பெண்ணை விடவும் அதிக கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு அபி உத்துபா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூச்சம் என்பது அதன் மூலமாக மனிதர்கள் அடைந்து கொள்கின்ற மேன்மை குறித்து இஸ்லாம் மிக தெளிவாக போதித்திருக்கிறது. அன்சாரிகளை சேர்ந்த ஒருவர் தம்முடைய சகோதரர் அதிக கூச்ச சுபாவம் உள்ளவராக இருப்பதனால், அதிக வெட்கப்படுபவராக இருப்பதனால் அவரை கண்டித்து கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை கண்டிக்காதீர்கள், விட்டுவிடுங்கள். காரணம், நிச்சயமாக கூச்சம், வெட்கம் இந்த சுபாவம் விசுவாசத்தின் ஓர் அம்சமாகும் என்று குறிப்பிட்டார்கள். அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே இரண்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூச்ச சுபாவம் மனிதர்களுக்கு மத்தியிலே பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒருவர் பகிரங்கமாக ஒரு பாவத்தை செய்வதற்கு முன் வருவதில்லை, நம்மை யாரும் பார்த்து விடுவார்கள் என்கின்ற அந்த உணர்வு, அது கூச்சம் என்று சொல்லலாம் அல்லது வெட்க உணர்வு என்று கூட சொல்லலாம். ஆனால் அல்லாஹு தாலா தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க முன்வருகின்ற போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சத்தியத்தை சொல்ல அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை என்று குறிப்பிடுகிறார்கள்.
மார்க்க ரீதியான உண்டான சில விஷயங்கள் அதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுவை சுற்றி காட்டி அந்த பெண்மணி இப்படி கேட்கிறார். சத்தியத்தை சொல்ல அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. மார்க்க ரீதியான மறைமுகமான சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதிலே வெட்கப்படக்கூடாது. வெட்கம் என்பது கல்வியை கேட்டு அறிவதிலே வந்துவிடக்கூடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு கல்வி இருக்கிறது, அந்த கல்வியை கேட்டு பெறுவதிலே வெட்கப்படக்கூடாது. அதே வேளையிலே அவைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு பாவம் செய்கின்ற போது இயல்பாகவே விசுவாசிகளுக்கு ஒரு விதமான கூச்சம் ஏற்படுவது இயல்பான ஒன்று. இப்படித்தான் இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிறது. படைப்புகளில் சிறந்தவர்தான் மனித இனத்தை சேர்ந்தவர்கள். அதை பெருமையோடு சொல்லிக்கொள்வதுண்டு. இந்த சிறப்பு மனிதனுக்கு கிடைக்கப்பட்டதற்கு ஒரு சரியான காரணம் மனிதனிடத்திலே மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத பகுத்தறிவு இருக்கிறது. மற்ற விஷயங்களில் மனிதன் சில ஜீவராசிகளோடு ஒத்துப்போனாலும் மனிதனுக்கும் மற்றவைகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கும், சில விஷயங்களிலே குறைவாக இருக்கும். இப்படி பகுத்தறிவும் அதன் மூலம் ஏற்படக்கூடிய வெட்க உணர்வும் தான் மனிதனுடைய உயர்வுக்கு காரணம் என்பதை இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வெட்க உணர்வு, கூச்ச உணர்வு கொண்டவர்களாக நம்மை ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.